ஹலோ, வாங்க Amammavin Asathal சேனலுக்கு. இப்போ நான் ரவா லட்டும் சோமாசும் செய்ய போகிறேன். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ சோமாஸ்க்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கிளாஸ் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். கிலோ கணக்கெலாம் புரியாது, அதனால கிளாஸ்லேயே எடுத்துக்கலாம். ஒரு கிளாஸ் சர்க்கரை, அதே அளவு ஒரு கிளாஸ் ரவை நல்லா வறுத்து வச்சுருக்கேன். மைதா அரை கிலோ, அரை கிலோ மைதா. முந்திரி முந்திரி ஒரு ஐம்பது கிராம் மேலே உடச்சி வச்சுருக்கேன். சின்ன சின்னதாக உடச்சி ரெண்டு கைப்பிடி அளவு வச்சுருக்கேன். ஏன்னா இதை முழுசாக போட்டோம்னா Somas மடக்கும் போது மாட்டி கிழிஞ்சிரும். அதனால நம்ம முந்திரி கொஞ்சம் உடச்சி வச்சுக்கலாம். வேர்க்கடலையும் அதே மாதிரி ரெண்டு புடி அளவு வேர்க்கடலை வச்சுருக்கோம், வறுத்த வேர்க்கடலை இது. அப்புறம் வெள்ளரி விதை கொஞ்சம் இருக்குது, ஏலக்காய், நெய், இதெல்லாம் வறுக்கிறதுக்கு நெய். அப்புறம் தேங்காய். தேங்காய் முக்கியமாக தேவைம்மா, இல்லைன்னா நான் வாங்கியே இருக்க மாட்டேன். இந்த ஒரு தேங்காய் வந்து ஐம்பத்தெட்டு ரூபாய் இங்கே. உங்கள் வீட்டுக்கிட்ட உங்கள் ஊரில் இந்த தேங்காய்லாம் என்ன விலைன்னு சொல்லுங்கள். ஒரு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதை உடச்சி துருவி எடுத்துன்னு வரலாம். தேங்காய் துருவி இந்த கிண்ணத்துல இந்த அளவு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப்பு மிக்சி ஜாரில் போட்டு வேர்க்கடலையை இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் போட்டிருக்கோம். கடாய் காயட்டும். நெய் போட்டுக்கலாம். முந்திரி வறுக்கா. இந்த கப் இந்த கிளாஸ்ல ஒரு கிளாஸ் ரவை எடுத்துருக்கோமா, அதை இந்த பாத்திரத்துல போட்டுக்கலாம். சர்க்கரையும் ரவையும் போட்டுக்கலாம். இதுல போட்டு கலந்துக்கலாம். நெய் காஞ்சிருச்சு. முந்திரியை போட்டு செவக்க வறுத்துக்கலாம். சின்னதாக சீ தீ வச்சு இந்த மாதிரி பொரிச்சுக்கோங்க செவக்க முந்திரியை. கலர் செவந்தா போதுமா, அதையும் எடுத்து இந்த இதில் போட்டுக்குவோம். ரவையும் சர்க்கரையும் கலந்து வச்சிருக்கோம்ல, இதில் போட்டுக்குவோம். இந்த வெள்ளரி விதையை சும்மா லேசாக வறுத்துக்குவோம். ரொம்ப வறுக்க வேணாம், லைட்டாக சூடு பண்ணால் கூட போதும். அந்த பச்சை வாசனை போகிற அளவு.
இது கூடவே இந்த தேங்காவும் போட்டுக்கலாம். துருவி வச்ச தேங்காயும் அதிலே போட்டு நல்லா கொஞ்சமாக நெய் போட்டு, கூட பத்திரம்னா கூட கொஞ்சம் நெய் போட்டுக்கலாம். இதுவும் நல்லா செவுக்கட்டும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு ஈரப்பசம் இருந்தால் சீக்கிரம் கெட்டு போயிடும். நல்லா வறுத்துட்டோம்னா கெடாது. இந்த அளவுக்கு செவந்த உடனே ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. அது அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே இதில் இந்த வேர்க்கடலையும் பொடிச்சு வச்ச வேர்க்கடலை போட்டுக்கலாம். எல்லாத்தையும் இதில் போட்டு கலந்துக்கலாம். ரவை, சர்க்கரை, முந்திரி, வேர்க்கடலை, அந்த வெள்ளரி விதை தேங்காயும் இதை தான் போட போகிறோம். வறுத்து வச்சதையும். இப்போ வந்து எது பண்ணாலும் ஒரே ஒரு சிட்டிக்கை உப்பு, கொஞ்சம் ஒரு சிட்டிக்கை உப்பு போட்டோம்னா தான் உரைக்கும்னு சொல்லுவாங்க. இப்போ ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். ஏலக்காய் நல்லா பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டேன். இன்னும் ஒரு அரை ஸ்பூனும் போட்டுக்கலாம். நான் ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதனால் போட்டேன். நீங்கள் வந்து ஏலக்காய் ஒரு அஞ்சாறு ஏலக்காய் இருந்தால் பொடி பண்ணியும் வச்சுக்கோங்க. பொடி பண்ணி இதில் கலந்துக்கோங்க. பொடி இருந்தால் பொடி போட்டுக்கலாம், இல்லைன்னா ஏலக்காய் பொடி பண்ணி போட்டுக்கோங்க. இந்த தேங்காவையும் இதில் கொட்டிக்கலாம். அவ்வளோதான், பூர்ணம் ரெடி ஆயிடுச்சு. இது சோமாஸ்குள்ளே வைக்கிற பூர்ணம். இப்போ இந்த அரை கிலோ மாவு எடுத்து பிசைஞ்சிக்கலாம். உப்பு நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி உப்பு போட்டுக்குவோம்.
உப்பு போட்டு, ஆனால் இதில் எதுவுமே ஆயில் எதுவுமே ஊற்ற வேணாம், அப்படியே பிசைஞ்சு வந்துடணும். ரப்பா தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். இந்த அளவுக்கு மாவு கெட்டியாகவே கொஞ்சம் பிசைஞ்சு எடுத்துக்கலாமா. இது somas மாவு, இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ வந்து பூர்ணமாக ரெடி ஆயிடுச்சு. எல்லாத்தையும் போட்டு கலந்தாச்சு. வாசனையே நல்லா இருக்கு கம கமன்னு. உங்களுக்கு Sweet வேணும்னா இன்னும் கொஞ்சம் சர்க்கரை கூட போட்டுக்கலாம். அவ்வளோதான், இங்கே இடம் பத்தாது. அதனால் வெளியில் ஹாலில் போய் somas தட்டி எடுத்துன்னு வந்து இங்கே பொரிச்சு எடுத்துக்கலாம். எல்லா சாமானும் ஹாலுக்கு எடுத்துன்னு வந்துட்டேன். ஃப்ரீயாக தட்டி எடுத்துன்னு போகலான்னு. என்னென்ன எடுத்துன்னு வந்துருக்கேன்னு பாருங்க. சப்பாத்தி கட்டை, அது தரட்டுற கல், கொஞ்சம் எண்ணெய் எடுத்துன்னு வந்துருக்கேன். இது வந்து somas கட் பண்ணுறதுக்கு இதில் தான் நான் கட் பண்ணுவேன், சீக்கிரம் வேலை ஆகணும்னு. இது எங்கள் மாமியார், இது அவங்க கொடுத்தாங்க எனக்கு. இதில் கட் பண்ணி கொடுக்காங்க. அப்புறம் மாவு நம்ம பிசைஞ்ச மாவு, இந்த பூர்ணம், ரெண்டு முறை எடுத்துன்னு வச்சுருவேன். தட்டி போட்டு ரெண்டு பேர் பொரிச்சுன்னு வந்துடுவாங்க. முதல்ல இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இந்த மாதிரி சப்பாத்தி சைஸ் இல்லை, இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையா சின்னதாக பிடிக்கலாம். அப்போனா மெல்லிஸாக வரும். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கலாம் எல்லா மாவையும். இந்த மாதிரி எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சாச்சு. இப்போ எடுத்து தட்டுவோம். கொஞ்சம் ஆயில் தொட்டுக்கணும். நல்லா மெலிசாக தரட்டணும். தரட்டில் தான் சோமாசே. எவ்வளோ தரட்டுறோமோ அவ்வளோ மொறு மொறுன்னு வரும். இந்த மாதிரி பேப்பர் மாதிரி தட்டிட்டு பூர்ணம் நல்லா கம கம வாசனையாக இருக்கும். இதுதான் அந்த காலத்தில் கட் பண்ணுறது.
இதுதான் Somas. இதை எடுத்து மரத்தில் போட்டுக்கணும். இந்த மாதிரி மரத்தில் போட்டு சேர்த்து வச்சுக்கலாம். இது வந்து சொல்லுவாங்க அனுமான் வால் வெட்டினா வளருது, அந்த மாதிரி ஒரு ஒரு உருண்டைக்கும் வந்துக்கிட்டே இருக்கும். அதையெல்லாம் சேர்த்து வச்சு தனியாக உருண்டை பிடிச்சி Somas போட வேண்டியதுதான். என்னோட என்னுடைய மெத்தட்ல காட்டுறேன். எண்ணெய் தொட்டு தட்டினாவே நல்லா மெலிசா வரும். இந்த மாதிரி தட்டணும், பார்த்து பக்குவமா தட்டணும். இது தரட்டுறது தான் வந்து Somas வர்றது. நல்லா மொறு மொறுன்னு வரும். எவ்வளோ நம்ம மெலிசா தரட்டுறோமோ அந்த அளவு. நான் வந்து இந்த மாதிரி கிண்ணம் வச்சுக்கின்னு அதை தட்டிடுவேன். இதுதான் எனக்கு பிடிக்கும். ஈஸியான மெத்தட் வேற, கரெக்டாக ஒரே சைஸாகவும் வரும். உங்களுக்கு எந்த மெத்தட் பிடிச்சதோ அதில் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் தட்டி எடுத்துக்கலாம். Somas இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். ரெடி பண்ணியாச்சு. இதை வச்சு எண்ணெய் ஊற்றி போட்டிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ Somas போட்டுக்கலாம். செவந்த உடனே எடுத்துக்கலாம். செவுக்கட்டும். இந்த அளவுக்கு செவந்தா போதுமா. கொஞ்சம் வெள்ளையா இருக்கும்போது எடுக்கணும், ரொம்ப சிவப்பாலாம் வேணாம். இந்த அளவு இருக்கும்போது எடுத்துட்டு இந்த மாதிரி எடுக்கணும். இந்த மாதிரி எடுத்தா போதும், ரொம்ப செவக்க வேணாம். பாருங்க, நல்லா மொட மொடன்னு சவுண்டு நல்லா கேட்கும். மொட மொடன்னு கொஞ்சம் சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்டா இருக்கும். எல்லாத்தையும் சுட்டுட்டு பார்க்கலாம். Somas ரெடி ஆயிடுச்சுமா. இந்த பாக்ஸ்லேயே வச்சிருப்பேன். அரை கிலோ மைதா, கால் கிலோ ரவை, கால் கிலோ சர்க்கரை போட்டு பூர்ணம் செஞ்சுட்டு அரை கிலோ மைதால ஐம்பது வரும். மீடியம் சைஸில் ஐம்பது Somas கண்டிப்பாக வரும். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள்.
கூடவே ரவா லட்டு போடலான்னு பார்த்தேன். வீடியோ ஃபுல்லாகிடுச்சு, முடியல. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு ரவா லட்டு போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. Subscribe பண்ணுங்கம்மா, அப்பதான் இதுக்கு மேல மேல வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டா இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.